அனைத்து அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், பாசமிகு பாசமலர்கள் அனைவருக்கும், அன்பு சொந்தங்கள், அன்பு உறவினர்கள், அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் என்னுடைய youtube சேனலில் வந்து பழைய பாடல்கள் எல்லாம் பதிவிட்டிருக்கிறோம். அது இல்லாமல் பக்தி பாடல்களையும் பதிவிட்டுள்ளோம். ஆகவே பழைய பாடல் பார்க்க விருப்பம் உள்ளவர்களும் என்னுடைய youtube சேனலை சே பார்த்து உங்களுடைய லைக் கமெண்டுகளை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த என்னுடைய youtube video சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா அதில் பழைய பாடல்கள் இருக்குது. அது பல பேர்த்துக்கு பார்க்குற மாதிரி யூஸ்ஃபுல்லான பதிவுகள் நிறையா இருக்குது. ஆகவே இந்த வீடியோ பார்க்க அனைவரும் எங்களுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். ஏன்னா நான் வந்து அதிகம் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா பழைய பாடல், பக்தி பாடல்கள் அதிகம் போட்டிருப்பேன். அனைவருக்கும் எங்களுக்கு சப்போர்ட் செய்யுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.